தனித்தனி நாடுகளாக இருக்க தகுதி உள்ளவைகள் தான் இந்த இனங்கள் எல்லாம். தனித்தனி நாடுகளாக இருந்தால் என்னென்ன உரிமைகளை அவர்கள் அடைவார்களோ, அனுபவிப்பார்களோ, அவையெல்லாம் இந்தியாவில் இருக்கும்படி சட்டம் செய்து கொள்வோம், பிரிந்து மட்டும் போகக்கூடாது என்று காந்தியடிகள் சொன்னார். ஒரு செயற்கை வடிவத்துக்கே இந்த நியாயம் இருக்கும்போது இயற்கையான தமிழ் தேசத்திற்கும் அது பொருந்தும். வலதுசாரியும் இருக்கலாம், இடதுசாரியும் இருக்கலாம், நடுசாரியும் இருக்கலாம். முதலில் தமிழ்நாடு ஒரு தேசம் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். குமரிமுனையிலிருந்து வடக்கே வேங்கடம் என்பது ரெண்டு பொருளில் எடுத்துக்கொள்ளலாம். திருப்பதியையும் குறிக்கலாம், மலை என்ற பொருளில் இமயமலையையும் குறிக்கலாம். திருப்பதி வரை வேண்டும் என்று ம.பொ.சி. மங்கலங்கிழார், விநாயகம் ஐயா போன்றவர்களெல்லாம் போராடினார்கள். அதையே வைத்துக் கொள்வோம். அது தமிழர்களுடைய தாயகம் என்ற புரிதல் பல்வேறு குறுநில மன்னர்கள் இருந்த காலத்திலேயே தமிழர்களுக்கு இருந்தது. அப்படி மகாராஷ்டிரா, மகாராஷ்டிரா என்றால் பெரும் தேசம் என்று அர்த்தம். மகாராஷ்டிரா என்றால் மராட்டியர்களுடைய பெரும் தேசம். அது அந்த பேரில் இருக்கலாம். தமிழ்நாடு, நாடு என்ற டூ இருக்கக்கூடாது என்கிறார் நம்முடைய RN Ravi ஆளுநர். அது என்ன தனி நாடா? மணியும் பவளமும் சேர்ந்தால் அழகான மாலை இருக்கும். அதுபோல சமஸ்கிருதமும் தமிழும் கலந்து சரிபாதி சரிபாதியாக இருந்தால் ரொம்ப அழகா இருக்கும் என்று ஆரிய சமஸ்கிருத திணிப்பு நடந்தது. இது மொழி, இனம், தாயகம் மூன்றும் இயற்கையின் படைப்பு. இதன் மீது அயலார் படையெடுத்து சிதைத்து காலனியாக்குவதுண்டு, சிதைப்பதுண்டு, சின்னாப்பண்ணப்படுத்துவது உண்டு. அதிலே தான் நாம் பாதிக்கப்பட்டோம். பாதிக்கப்பட்டு இன்று வரை அந்த பாதிப்பு நீங்கவில்லை. ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நந்தன் கலைஞன் பதிப்பக உரிமையாளர் ஐயா மாசிலாமணி அவர்களே, இங்கே பல்வேறு தலைப்புகளில் வினாக்களுக்கு விடை சொல்லி நூல்களும் வெளிவர வாய்ப்பளித்து அந்த நூல் ஆசிரியர்களையும் பேசுவதற்குரிய ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். தமிழ் தேசியம் குறித்த கேள்வி பதில்கள் என்று எனக்கு ஐயா அவர்கள் கேள்விகளை அனுப்பி கொண்டிருந்தார்கள். அவற்றுக்கு நான் எழுதிய விடைகளை நூலாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அதற்கு நான் நன்றியும் பாராட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். கலைஞன் பதிப்பகத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 2023 ஜூன் மாதம் மலேசியாவில் கோலாலம்பூரில் நடந்த உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டிற்கு கருத்துக்கள் வழங்குவோரை அழைக்கக்கூடிய பொறுப்பிலே ஐயா நந்தன் மாசிலாமணி அவர்கள் இருந்தார்கள். அந்த வகையில்தான் எனக்கும் ஐயா அவர்களுக்குமான தொடர்பு ஏற்பட்டது. கேள்வி பதில் இது 5000 ஆண்டுகளுக்கு முன்பே இதற்கு ஒரு இலக்கணம் வகுத்த இனம் தமிழ் இனம். தொல்காப்பியத்தில் வினா எப்படி இருக்க வேண்டும், விடை எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு நூற்பா இருக்கிறது. செப்பும் வினாவும் வழால் ஓம்பல் என்று அதற்கு பெயர். ஒரு கேள்வி என்றால் கேள்வி குழப்பம் இல்லாமல் இருக்க வேண்டும். இப்படியா அப்படியா என்று ரெண்டு பொருள் தரக்கூடியதாக இருக்கக்கூடாது. அதற்கான விடை என்றால் தெளிவாக பளிச்சென்று இருக்க வேண்டும். இப்படியும் எடுத்துக்கொள்ளலாம், அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். அரசியல்வாதிகள் சமயத்தில் பேசுவார்கள் அல்லவா, அப்படி இருக்கக்கூடாது. பளிச்சென்று தெரிய வேண்டும் என்று இதற்கு பொருள். இளம்பூரணர் இதற்கு உரை எழுதும் பொழுது எடுத்துக்காட்டு சொன்னார். குழப்பமில்லாத வினா, குழப்பமில்லாத விடை என்பதற்கு முன் நாடு யாது என்றால் தமிழ்நாடு என்றல் என்று சொன்னார். கிபி 11ஆம் நூற்றாண்டு என்று இளம்பூரணர் காலத்தை சொல்வார்கள். தமிழ்நாடு என்று ஒரு ஆட்சி கீழ் பல மன்னர்கள் இருந்திருப்பார்கள். அந்த காலத்திலே முக்கியமாக பாண்டியர்களும் சோழர்களும் இருந்திருப்பார்கள் இளம்பூரணர் காலத்திலே. அப்படி நாடு என்பது வேறு, நீ சோழ நாடு பாண்டிய நாடு என்றெல்லாம் குழப்பக்கூடாது. எந்த ஆட்சியில் இருக்கிறாய் என்றால் சோழர் ஆட்சி பாண்டியர் ஆட்சி என்று சொல். உன் நாடு எது என்றால் தமிழ்நாடு என்று சொல்ல வேண்டும் என்று 11ஆம் நூற்றாண்டிலே சொன்ன இனம் இந்த இனம். இது மட்டுமல்ல, அந்த தொல்காப்பியத்தில் பணம்பாரணர் ஒரு அணிந்துரை தன்னுடைய தோழருக்கு நூலுக்கு எழுதும் பொழுது வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று சொன்னார். ஒரு தேசத்தை காட்டினார். குமரி முனையிலிருந்து வடக்கே வேங்கடம் என்பது ரெண்டு பொருளில் எடுத்துக்கொள்ளலாம். திருப்பதியையும் குறிக்கலாம், மலை என்ற பொருளில் இமயமலையும் குறிக்கலாம். திருப்பதி வரை வேண்டும் என்று ம.பொ.சி. மங்கலங்கிழார் விநாயகம் ஐயா போன்றவர்களெல்லாம் போராடினார்கள். அதையே வைத்துக் கொள்வோம். அது தமிழர்களுடைய தாயகம் என்ற புரிதல் பல்வேறு குறுநில மன்னர்கள் இருந்த காலத்திலேயே தமிழர்களுக்கு இருந்தது.
ஆய்வு செய்கின்றவர்கள், ஐரோப்பிய ஆய்வாளர்கள், தேசம் தேசிய இனம் என்பதெல்லாம் 17, 18ஆம் நூற்றாண்டு வாக்கில் உருவானது என்பார்கள், சொல்வார்கள். இருக்கலாம். தமிழர் போன்ற சில இனங்கள், கிரேக்கர்கள் போன்றவர்கள், சீனர்கள் போன்றவர்களுக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தேசமும் மொழியும் இருந்தது, நமக்கு இருந்தது. அதனால்தான் தேசத்தின் வரையறையை கணம்பாரனார் தொல்காப்பியத்தின் பாயிரத்திலே சொல்கிறார். அதுபோல நம்மை தமிழர், தமிழ்நாடு என்பதெல்லாம் அந்த காலத்தில் இருக்கிறது. பரிபாடலிலே தண்டமிழ் வேலி தமிழ்நாட்டு அகத்து என்று வருகிறது. தமிழை எல்லையாக கொண்ட ஒரு தமிழ்நாடு பரிபாடல் சங்க இலக்கியம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இதுநீ கருதினையாயின் ஏற்பவர் முதுநீர் உலகு முழுவதும் இல்லை என்று இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் சொல்லுவார். புறநானூறு அகநானூறு எல்லாம் தமிழகம் என்றும் சொல்லும். எனவே ஒரு மனிதகுலம் ஒன்று, நிலக்கோளம் ஒன்று, அதில் அடிப்படை அலகாக இருப்பது மொழி இன தாயகம். வெவ்வேறு பல்வேறு மொழி இன தாயகங்கள் இருக்கின்றன. அவை இயற்கையாக உருவாகி வருகின்றன, பரிணாம வளர்ச்சியிலே உருவாகி வருகின்றன. அப்படி உருவான இனம் தமிழ் இனம், அப்படி உருவான மொழி தமிழ் மொழி, அப்படி உருவான தாயகம் தமிழ்நாடு. இது இன்றைக்கு 17, 18, 19ஆம் நூற்றாண்டிலே தேசிய இன தாயக கோட்பாடு ஐரோப்பாவில் வளர்ந்து நாடுகள் ஒன்றாயின. ஜெர்மன் அப்படி ஒன்றானது, இணைத்தார் பிஸ்மார்க் என்பார்கள். இப்படி பல நாடுகள் விடுதலை அடைந்து கொண்டே இருக்கின்றன. கிட்டத்தட்ட 200 நாடுகள் இன்றைக்கு உருவாகி இருக்கின்றன ஐநா மன்றத்திலே உறுப்பு வகித்துக் கொண்டு. இது மொழி, இனம், தாயகம் மூன்றும் இயற்கையின் படைப்பு. இதன் மீது அயலார் படையெடுத்து சிதைத்து காலனியாக்குவதுண்டு, சிதைப்பதுண்டு, சின்னாப்பண்ணப்படுத்துவது உண்டு. அதிலே தான் நாம் பாதிக்கப்பட்டோம். பாதிக்கப்பட்டு இன்று வரை அந்த பாதிப்பு நீங்கவில்லை. தமிழர் தமிழர் தாயகம் என்று சொன்னாலே கூட அது பிரிவினைவாதம் என்று சொல்லக்கூடிய ஒரு அவலம் நிலவுகிறது. இந்திய அரசமைப்பு சட்டம் மாநிலம் என்று சொல்லுகிறதே தவிர சோவியத் கான்ஸ்டிடியூஷன் போல ஒரு தேசம் தேசிய இனம் என்று சொல்லவில்லை. சோவியத் யூனியனில் பல இனங்கள், லெனின் ரஷ்யா என்ற பெயர் அந்த ஒரு குடியரசுக்கு மட்டும்தான் பொருந்தும், ஒட்டுமொத்த நாட்டுக்கும் பொது பெயர் வைக்க வேண்டும் என்று சோவியத் சோசலிச குடியரசுகளின் ஒன்றியம் என்று வைத்தார். இந்தியா என்பது பிரித்தானிய பீரங்கிகளுக்கு பிறந்தது.
இந்தியா என்ற ஒரு நாடு வரலாற்றில் என்றைக்கும் இருந்தது இல்லை. கிழக்கிந்திய கம்பெனி வேட்டைக்காரர்கள் நம்முடைய மன்னர்களை, மக்களை, தளபதிகளை, வீரர்களை சுட்டுக் கொன்றும் தூக்கில் போட்டுக் கொன்றும் உருவாக்கிய ஒரு நிர்வாக மண்டலம் இந்தியா என்பது. இது விடுதலை அடையும் பொழுது காந்தியடிகளிடம் கேட்டார்கள், வெளிநாட்டு நிருபர்கள் வந்து கேட்டார்கள், 46 வாக்கிலே கேட்டார்கள். பல இனங்கள், பல மொழிகள், பல தாயகங்கள் இருக்கக்கூடிய இந்த இந்தியாவில் நீங்கள் எப்படி விடுதலை பெற்று கட்டி காப்பீர்கள்? பிரிட்டன் இராணுவத்தை வைத்து நிர்வாகம் செய்தது, ஜனநாயகத்தை வைத்து நீங்கள் எப்படி இந்தியாவை பாதுகாப்பீர்கள் என்று காந்தியடிகளை கேட்டபொழுது காந்தி சொன்னார், உண்மைதான், தனித்தனி நாடுகளாக இருக்க தகுதி உள்ளவைகள் தான் இந்த இனங்கள் எல்லாம். தனித்தனி நாடுகளாக இருந்தால் என்னென்ன உரிமைகளை அவர்கள் அடைவார்களோ, அனுபவிப்பார்களோ, அவையெல்லாம் இந்தியாவில் இருக்கும்படி சட்டம் செய்து கொள்வோம், பிரிந்து மட்டும் போகக்கூடாது என்று காந்தியடிகள் சொன்னார். ஆனால் செய்யப்பட்ட சட்டமோ இதற்கு நேர் முரணானது. ஒற்றையாட்சி தன்மை கொண்ட ப்ரொஃபசர் KC wear போன்ற பன்னாட்டு ஆய்வாளர்கள் சொல்வது போல கூட்டாட்சி போல தோற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு ஒற்றையாட்சி இந்திய கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்வார் ப்ரொஃபசர் பேராசிரியர் KC wear. அப்படிப்பட்ட ஒரு சட்டம். நாங்கள் சொல்வது இயற்கையான தேசங்கள் இந்தியாவில் பல தேசங்கள் இருக்கின்றன. பக்கத்திலே பாருங்கள், ஆந்திராவிலே ஒரு கட்சிக்கு பெயர் தெலுங்கு தேசம். அதனால் ஒன்றும் யார் பாஜக கூட்டணி சேர்கிறது, காங்கிரஸ் கூட்டணி செய்கிறது, அதனால் ஒன்றும் தீட்டு ஒட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் தமிழ் தேசம் என்று சொன்னால் தீட்டு ஒட்டிக்கொள்ளும் என்பது போல இங்கே ஒரு பார்வை இருக்கிறது. அதான் பிரச்சனை. அப்படி மகாராஷ்டிரா, மகாராஷ்டிரா என்றால் பெரும் தேசம் என்று அர்த்தம். மகாராஷ்டிரா என்றால் மராட்டியர்களுடைய பெரும் தேசம், அது அந்த பேரில் இருக்கலாம். தமிழ்நாடு, நாடு என்ற டூ இருக்கக்கூடாது என்கிறார் நம்முடைய RN Ravi ஆளுநர். அது என்ன தனி நாடா, தமிழகம் என்றுதான் இருக்க வேண்டும் என்கிறார் ரவி. இப்படி நமக்கு மட்டும் இந்த சாபக்கேடுகள் விளைந்து கொண்டிருக்கின்றன. இதே நாங்கள் சொல்வது என்னவென்றால், ஒரு தேசம் என்பது மனித குலத்தின் அடிப்படை யூனிட், அது அடிப்படை அலகு. இதெல்லாம் எல்லா தேசமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் கருத்து. அந்த தேசம் அந்த யூனிட்டுக்குள்ள அனைவருக்கும் பொதுவானது. வலதுசாரி, இடதுசாரி, நடுசாரி, வகுப்புவாதி, பகுத்தறிவு எல்லாருக்கும் பொதுவானது. ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், செயற்கையாக இந்தியாவை தேசம் என்கிறோம். இந்தியாவில் யாரா இருக்காங்க? வலதுசாரிகள் என்று சொல்லக்கூடிய பாஜக, காங்கிரஸ், அவர்களும் இந்திய தேசியவாதிகள் தான். இடதுசாரிகள் என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்டுகள், அவர்களும் இந்திய தேசியவாதிகள் தான். ஏன்? தேசம் பொதுவானது. ஒரு செயற்கை வடிவத்துக்கே இந்த நியாயம் இருக்கும்போது இயற்கையான தமிழ் தேசத்திற்கும் அது பொருந்தும். வலதுசாரியும் இருக்கலாம், இடதுசாரியும் இருக்கலாம், நடுசாரியும் இருக்கலாம். முதலில் தமிழ்நாடு ஒரு தேசம் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
தமிழர்களை ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படை அழகு, சோசியல் சயின்ஸ், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்த கொள்கை, பெரியார் கொள்கையா, அம்பேத்கர் கொள்கையா, காந்திய கொள்கையா, மக்களிடம் சொல்லுங்கள். அது மக்கள் விரும்பினா அது அந்த கொள்கை இருக்கட்டும். இந்த யூனிட்டுக்குள் இருக்கணும். இறையாண்மை உள்ள தேசங்களின் கூட்டமைப்பாக இந்திய அரசமைப்பு சட்டத்தை மாற்றி அமையுங்கள் என்பதுதான் எங்களுடைய தமிழ் தேசியம். இப்படி இது ஒரு அடிப்படை அழகு. இதை பற்றியே பேச வேண்டும், எல்லாரும் விவாதிக்க வேண்டும். மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் பேசணும். பல்வேறு கேள்விகளை ஐயா கேட்டிருக்கார், அப்பப்போ கேட்டிருக்கார். நல்லது, பலர் கேட்கக்கூடிய கேள்விகள். இப்போ எடுத்துக்காட்டாக எடுத்த உடனே ஒரு கேள்வி கேட்கிறார் பாருங்க. என்னிடம் கேட்ட கேள்வி, எந்த காலகட்டத்தில் தமிழர்கள் தங்களுடைய சுயத்தன்மையை இழக்கத் தொடங்கினார்கள், எதனால், யாரால் என்று கேட்கிறார். நான் சொல்லியிருக்கேன், மாற்று கருத்துக்கலாம். கிபி 2ஆம் நூற்றாண்டு வாக்கில் சங்ககாலம் மருவிய போது களப்பிரர் படையெடுத்து களப்பிரர் என்ற அயலார் வந்து இந்த நாட்டை பிடித்த போதுதான் நம்முடைய சுயத்தன்மையை முதல்ல இழக்க தொடங்கினோம். அப்புறம் பல காலம் இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டு வர்றேன். மாற்று கருத்து இருக்கலாம், விவாதிக்கலாம், பேசலாம். அதுபோல பல கேள்விகள், அதாவது மற்றவர்களிடம் உள்ள கேள்விகளை எல்லாம் அவர் கேட்டிருக்காரு. தனித்தமிழ் இயக்கம் எதனால் ஏற்பட்டது? பதில் சொல்றோம். தனித்தமிழ் இயக்கம் பிறமொழி ஆதிக்கம் வந்து தமிழ் நடையவே குட்டிச்சுவராக்கிய ஆரியம் மணிப்பிரவாளம் என்று கொண்டு வந்தது. மணியும் பவளமும் சேர்ந்தால் அழகான மாலை இருக்கும். அதுபோல சமஸ்கிருதமும் தமிழும் கலந்து சரிபாதி சரிபாதியாக இருந்தால் ரொம்ப அழகா இருக்கும் என்று ஆரிய சமஸ்கிருத திணிப்பு நடந்தது. தண்ணீரை ஜலம் என்றுதான் தினமணியிலே எழுதுவார்கள், எனக்கு தெரியும். மேட்டூரிலே ஜலமட்டம் என்றுதான் தினமணியிலே போடுவார்கள். காமராஜர் அனைத்து இந்திய காங்கிரஸ் தலைவராகும் பொழுது காங்கிரஸ் அக்ராசனராக காமராஜ் தினமணியை அப்படித்தான் போட்டார்கள். இளைஞர்களுக்கு தெரியாது, இப்பதான் கொஞ்சம் மாறி இருக்கு. கொடுமை என்னவென்றால், தமிழன் ஆதித்தனார் தொடங்கிய பத்திரிகை மருத்துவமனை என்று எழுதாத தினத்தந்தி ஆஸ்பத்திரின்னு தான் எழுதுவோம். தினமணியிலே மருத்துவமனை என்று எழுதுவார்கள். இப்பொழுது பல்கலைக்கழகம் என்று அவர்கள் எழுதுவார்கள். இவர்கள் யூனிவர்சிட்டி என்று எழுதுவார்கள். அவர்கள் அமைச்சர் என்று எழுதுவார்கள் தினமணி தமிழிந்தில். இவர்கள் தினத்தந்தியில் மந்திரி என்று தான் எழுதுவார்கள், சர்க்கார் என்று எழுதுவார்கள். பாருங்கள் தினத்தந்தியை. ஆதித்தனார் தொடங்கிய பத்திரிகை எப்படி மாறி இருக்கு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு மணிப்பிரவாளம் முதலில் தொடங்கிய பொழுதுதான் தனித்தமிழ் நடை வந்தது. மறைமலை அடிகள் அதை ஒரு இயக்கமாக கொண்டு வந்தார். 1916 தனித்தமிழ் இயக்கம் என்று தொடங்கினார் மறைமலை அடிகளார். எங்களுடைய ஆசானை போல் விளங்கிய முத்தமிழ் காவலர் எல்லாம் அந்த மரபிலே வந்தவர் தான். மறைமலை அடிகளாருடைய தனித்தமிழ் மரபிலே இருந்து பணியாற்றியவர், களமாற்றியவர், போராடியவர் தான் முத்தமிழ் காவலர். அவர் பேரை என்னுடைய நண்பர் அங்கே வேற இடத்துல இருக்காரு, அது இருக்கட்டும். அப்படி அந்த சமஸ்கிருதம் தமிழை அழிக்காமல் பாதுகாக்கத்தான். பாவாணர் சொல்லுவார், தென்னிந்திய மொழிகள் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இதுல எல்லாம் சமஸ்கிருதம் சேர சேர அந்த மொழி பொலிவு பெறும். தமிழிலோ சமஸ்கிருதம் தீர தீர பொலிவு பெறும் என்பார் மொழிஞாயிறு தேவநேய பாவாணர். அப்படி பொலிவு பெறச் செய்தவர் தான் மறைமலை அடிகளார். அதுதான் பெரிய கூட்டமாக பின்னர் பாவாணர் பெருஞ்சித்திரனார் இன்று வரை வந்து அது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்டத்திலே ஒரு அளவுக்கு அதை எடுத்து பரப்பி ஓரளவு தமிழ் சொற்கள் பாதுகாக்கப்பட்டன. அதனால்தான் தனித்தமிழ் இயக்கம். இப்படி ஒவ்வொரு கேள்வி, முக்கியமான கேள்விகள்லாம் ஐயா கேட்டிருக்காரு. திருக்கோயில்கள் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையில் இருக்கக்கூடாது என்று சில கட்சிகள் கூறுகின்றன. இதில் உங்கள் நிலைப்பாடு என்ன? முக்கியமான கேள்வி. இதற்கும் விளக்கமான பதில் சொல்லியிருக்கிறோம். அரசு கட்டுப்பாட்டில் தான் அறநிலையத்துறை இருக்கணும். இந்த அளவுக்கு கோயில்கள் 45,000 கோயில்கள் வேற எந்த மாநிலத்திலையும் கிடையாது. இவ்வளவு சொத்தோட வேற எங்கேயும் கிடையாது. இவ்வளவு பெரிய வானுயர்ந்த வரலாற்று சின்னங்களாக கட்டடங்கள் இருப்பது எந்த மாநிலத்திலையும் கிடையாது. வித்தியாசம் நம்ம வெறும் ஆன்மீகம், வெறும் கோயில் அல்ல, அது நம்முடைய அரசு கூடமாக இருந்தது. குடியாட்சியினுடைய நிர்வாக மண்டலம் தஞ்சை பெருவுடையார் கோயில் என்றால் குடியாட்சியினுடைய நிர்வாக மண்டலம், அது சாதாரணம் அல்ல, பொருளாதாரம் அதெல்லாம் நிறைய இருக்கு. அப்படிப்பட்ட இருந்தது. எனவே அந்த கோயில்கள் வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, வரலாற்று சின்னங்கள், அறிவியல் சின்னங்கள், அடுத்தது ஏராளமான சொத்துக்கள், அதையெல்லாம் நிர்வாகம் பண்ணுவது அரசாங்கம் செய்யணும். அரசாங்கத்தின் மீது குறைபாடு இருந்தால் அவற்றையெல்லாம் திருத்த வேண்டுமே தவிர யார் வேணாலும் வச்சுக்கிட்டு போன விட்டுட்டு போனால் அழிஞ்சு போயிடும் நம்ம கோயில்கள். அங்கே தமிழும் இருக்காது, தமிழன் தமிழச்சி அர்ச்சகர் ஆகவும் முடியாது. இன்னைக்கு வரை ஆக முடியலையே தமிழன் தமிழச்சி அர்ச்சகர். இவ்வளவு ஒரு மொழியில் இருக்கக்கூடியவர்கள் தமிழர்கள் அர்ச்சகர் ஆக முடியவில்லையே. ஏன்? நம்முடைய தமிழ் இனத்தின் தோல்வி. இது போல முக்கியமான செய்திகளை எல்லாம் ஐயா அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். இந்த வாங்கி படிங்க. என்னுடைய இது மட்டுமல்ல, பல பேருடைய புத்த கேள்விகளையும் கேட்டு செஞ்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய உழைப்பு நம்முடைய ஐயா மாசிலாமணி அவர்களுக்கு, அவருடைய தோழர்களுக்கு எவ்வளோ பெரிய உழைப்பு இருந்திருக்கும். இந்த கேள்வி கேட்கறது சாதாரண ஒருத்தருக்கு. இப்போ எனக்கு தகுந்தாப்புல என்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, அவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி, ஒவ்வொருத்தற்றையும் கேட்டு அதை புத்தகமாக இன்னைக்கு கொண்டு வந்து போட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய பாவலர் பாரதியார் சொன்ன போல பெரும்புகழ் நுமக்கே இசைக்கின்றேன் ஐயா மாசிலாமணி அவர்களே என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.